Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இந்த சில் கிளைமேட் அண்ட் ரெய்னி சீசனுக்கு சூடான அண்ட் மொறுமொறான கீரை போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை வச்சு இப்படி ஒரு போண்டாவா, வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்ல கலர்ஃபுல்லான ஒரு மொறுமொறும் போண்டாவை பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைக்கீரையை உடச்சிக்கலாம். கீரை நம்ம உருவி எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆனியனை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு எடுத்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு வச்சுக்கிற கோதுமை மாவு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி மாவு சலிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். கலந்து வச்சுக்கிற மாவு கூட நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியனை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இட்லி சோட்டா மாவு சேர்த்துக்கலாம் சாஃப்ட்னஸ்க்காக. நான் கலருக்காக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இது தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈவனாக ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து போண்டா போட சொல்ல நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ண சொல்ல ஒரு நல்ல கலரில் வருது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தேவைப்பட்டால் நம்ம உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேனல் வச்சுலாம். வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம குட்டி குட்டி போண்டாவை போட்டு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மாவு இப்போ நம்ம குட்டி குட்டி போண்டாவாக எடுத்து விட்டுக்கலாம் எண்ணெயில். இப்போ நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு போண்டாவாக திருப்பி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். எப்போவுமே போண்டானா அது காம்பினேஷன் சட்னி இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? வாங்க நம்ம சட்னியை அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். சட்னி தான் செய்ய போகிறேன். தேங்காய் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பூண்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி ஒரு கப்பு வந்து நம்ம கடலை எடுத்துக்கலாம். இப்போ அதை கூட மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போண்டா எடுத்துக்கலாம். ஒவ்வொரு போண்டாவா. ஒரு பக்கம் போண்டா, ஒரு பக்கம் சட்னி நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க சட்னி வந்து இப்போ தாளிச்சிக்கலாம். ஃபைனலாக நம்மளுக்கு போண்டாவும் ரெடி, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அவுட்புட்டாக நம்மளுக்கு போண்டாவும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ போண்டாவோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வச்சு செக் பண்ணிக்கலாம். போண்டா சட்னி எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்குது தம்பி?
சூப்பராக இருக்குது.